மாடு முட்டி பலியான வீரர் கதறி துடித்த தாய் ஆறுதல் தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின் நிதியுதவியும் அறிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் நடைபெற்ற jallikattu நிகழ்ச்சியில் உயிரிழந்த மாடுபிடி வீரர் நவீன்குமாரின் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆறுதல் தெரிவித்துள்ளதோடு மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். நவீனின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் முதலமைச்சர் நிதியுதவி அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழர்களுடைய பாரம்பரிய விழாவான பொங்கல் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் jallikattu போட்டிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மதுரையில் புகழ்பெற்ற அவனியாபுரம், பாலமேடு ஆகிய பகுதிகளில் jallikattu நிறைவு பெற்று இருக்கும் நிலையில் நாளை அலங்காநல்லூரில் jallikattu போட்டி நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் அவனியாபுரத்தில் jallikattu போட்டி கோலாகலமாக நடைபெற்றது. இந்த போட்டியில் ஆயிரத்தி நூறு காளைகளும் தொள்ளாயிரம் மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். ஒரு சுற்றுக்கு ஐம்பது பேர் வீதம் பதினோரு சுற்றுகளில் வீரர்கள் களமிறக்கப்பட்டனர். இந்நிலையில் பத்தாவது சுற்றின் போது jallikattu போட்டியில் களமிறங்கிய நவீன்குமார் மாடு மார்பில் குத்தியதில் படுகாயமடைந்தார். தொடர்ந்து அவரை சக வீரர்கள் மீட்டு முதலுதவி அளித்து மதுரை ராஜாஜி அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தார். ஆனால் சிகிச்சை பலனின்றி நவீன்குமார் உயிரிழந்தார். ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டிலேயே வீரர் மரணமடைந்து பலரையும் சோகத்தில் உள்ளாக்கியது. தொடர்ந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அவரது உடல் உடற்கூறாய்வுக்கு உட்படுத்தப்பட்டு உறவினர்களுடைய ஒப்படைக்க மருத்துவர்கள் தயாராகினர். ஆனால் நவீன்குமாரின் உடலை வாங்க மறுத்து அவருடைய குடும்பத்தினரும் உறவினர்களும் திடீர் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். தனது ஒரே மகனான நவீன்குமார் மரணமடைந்த நிலையில் jallikattu போட்டியில் பங்கேற்ற சென்றபோது உயிரிழந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரசு சார்பாக நடத்தப்பட்ட jallikattu போட்டியில் உயிரிழந்த எனது மகனின் உடலை மாவட்ட ஆட்சியின் மாநகராட்சி ஆணையர் கூட பார்க்க வரவில்லை. கள்ளசாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்திற்கு தமிழக அரசு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளது. ஆனால் jallikattu போட்டியில் விளையாடிய என் மகன் உயிரிழந்ததற்கு நிதியுதவி அளிக்கவில்லை. தமிழக அரசு தங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கூறி நவீன்குமாரின் தாய் போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளார். அவனியாபுரத்தில் நடைபெற்ற jallikattu நிகழ்ச்சியில் உயிரிழந்த மாடுபிடி வீரர் நவீன்குமாருடைய குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆறுதல் தெரிவித்துள்ளதோடு ரூபாய் மூன்று லட்சம் நிதியுதவியும் வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் பதினாலாம் தேதியன்று நடைபெற்ற jallikattu நிகழ்ச்சியில் மதுரை மாவட்டம் மதுரை வடக்கு வட்டம் விளாங்குடியை சேர்ந்த நவீன்குமார் என்ற மாடுபிடி வீரர் மாடு முட்டியதில் காயமடைந்து உடனடியாக சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். இந்த துயரமான செய்தியை கேட்டு மிகுந்த வருத்தமும் வேதனையும் அடைந்துள்ளேன். உயிரிழந்தவருடைய குடும்பத்தினருக்கும் அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்களையும் ஆறுதல்களையும் தெரிவித்துள்ளதோடு உயிரிழந்தவருடைய குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கிடவும் உத்தரவிட்டுள்ளேன் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.